எல்லாருக்கும் வணக்கம். அறியாத மகாபாரதத்துல நம்ம இன்னைக்கு பகுதி 5 தாங்க பார்க்க போறோம். இந்த கதையில இருந்து நமக்கு சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, விளையாட்டுக்காக மற்ற உயிரினங்களையோ இல்ல மனிதர்களையோ நம்ம துன்பப்படுத்தி அதுல சந்தோஷம் காணக்கூடாதுங்க. நீங்க ஒரு காமெடியே செய்றீங்கன்னா கூட அது உங்களை வருத்திக்கிட்டு செய்யலாம், ஆனா மற்றவங்களோட மன வருத்தத்துல அது இருக்கக்கூடாது. அப்படி அவங்க நம்மளை தண்டிக்கணும்னு சொல்லி சாபமே கொடுக்கலனா கூட அவங்க மன வருத்தம் அடையிறாங்க இல்லையா, அது நம்மளை மிக பெரும் அளவுல பாதிக்கும். வாங்க கதைக்குள்ள போகலாம். திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரர் 3 பேருமே இளமை பருவத்தை எய்திடுறாங்க. என்னதான் கண்ணு தெரியலனாலும் திருதராஷ்டிரனுக்கு தாங்க மன்னரா முடிசூட்டப்படுது. அதுக்கப்புறம் என்னங்க, பீஷ்மர் 3 பேருக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு முடிவு பண்றாரு. மூத்தவர் திருதராஷ்டிரனுக்காக காந்தாரிய பொண்ணு கேட்டு சுபலன் என்ற மன்னன் கிட்ட போறாரு. பீஷ்மர் குடும்பத்துல பொண்ணு கொடுக்கணும்னா என்ன கசக்க வாங்க செய்யும். அவங்களும் உடனே சம்மதம் சொல்லிடுறாங்க. ஆனா Shakuni மட்டும் காந்தாரி கிட்ட அவருக்கு கண்ணு தெரியாது காந்தாரி, நீ ஒரு டைமுக்கு 2 டைம் யோசிச்சு சொல்லுன்னு சொல்றாங்க. அதுக்கு காந்தாரி, அப்பாவோட சம்மதம் தான் என்னோடதும், எனக்குன்னு தனிப்பட்ட கருத்து எதுவும் கிடையாது, என்ன அவருக்கு கண்ணு தெரியாது அதுதானே ஒரு குறைன்னு சொல்லிட்டு இனிமேல்ல இருந்து அவருக்கு தெரியாத எதுவும் எனக்கும் வேண்டாம்னு சொல்லிட்டு கண்ணுல ஒரு பட்டு துணியை கட்டிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாண்டுக்கு பொண்ணு தேடுறாங்க. பாண்டோட மனைவியை பத்தி எல்லாருக்கும் தெரியுங்க, குந்தி தேவி. ஆனா அவங்களோட உண்மையான பேரு சுரத. அவங்கள வந்து குந்தி போஜன்ற மகாராஜா வந்து அவங்களோட மகளா தத்தெடுத்துப்பாங்க. அதனால அவங்க பேரு குந்தினே மாறி போயிடுதுங்க. இவங்க வந்து ஒரு டைம் துர்வாச முனிவருக்கு பல சேவைகளை செஞ்சுட்டு வராங்க. துர்வாச முனிவர்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவர் பயங்கர கோபக்காரரு. அவர் வந்து இந்த குந்தி போஜனோட அரசவைக்கு வரும் பொழுது அவருக்கு பணிவிடை செய்யறதுக்காக தன் மகளையே குந்தி போஜன் மகாராஜா வந்து அனுப்பி வைக்கிறாரு. அவர் நிறைய டைம் கோவப்பட்டாலும் அந்த இளமை பருவத்திலையும் குந்தி தேவி கோவப்படாம துர்வாச முனிவருக்கு சேவை செஞ்சதுல அவரை ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சு குந்தி தேவிக்கு ஒரு வரத்தை கொடுக்கறாங்க. துர்வாச முனிவர் குந்தி தேவி கிட்ட, அம்மா இது யாருக்கும் கிடைக்காத வரம், இந்த மந்திரத்தை நீ மனசுல நினைச்சு தேவர்கள் யாரையாவது வேணுனீங்கன்னா அவங்க யாரா இருந்தாலும் கேட்ட மாத்திரத்துல ஓடோடி வருவாங்க, அவங்களால உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த தெய்வ குழந்தையா இருக்கும், அவங்களோட புகழ் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நிலைச்சிருக்கும், அவங்கள பெற்றதுனால நீயும் தெய்வத்தாய்ங்கிற அந்தஸ்தை பெறுவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு வரத்தை கொடுக்கறாங்க. வரத்தையும் கொடுத்துட்டு ஒன்னு சொல்றாரு, இதை விளையாட்டா பரீட்செல்லாம் பண்ணாத, அதனால பல விளைவுகளை நீ சந்திக்க வேண்டி இருக்கும்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அது வந்து குந்தியோட குழந்தை பருவங்க. குழந்தைங்களை நம்ம எது செய்யாதுன்னு சொல்றோமோ அதுல செய்யணுங்கிற நாட்டம் அதிகமா இருக்கும். அவங்களும் விளையாட்டா சூரிய பகவானை பார்த்து அதை பரீட்சை செய்யறாங்க. உடனே சூரிய பகவான் மூலியமா அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையோட காதுல குண்டலமும் மார்புல அழகான தங்க கவசமும் இருக்கு. அதை பார்த்து குந்தி தேவி ரொம்ப சந்தோஷப்பட்டாலும், குழந்தை பெத்துட்ட பிறகும் நான் கன்னித்தன்மையை அடைஞ்சிட்டேன்னு சொன்னா யாரு நம்புவாங்க, இதை என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பகவான் கிட்ட கெஞ்சுறாங்க. நான் தெரியாம செஞ்சுட்டேன், மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு.
ஆனா அவர் அதை ஏத்துக்காம அங்கிருந்து போயிடுறாரு. குந்தி தேவியும் அவங்களோட தோழியும் என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு கங்கை ஆற்றுல ஒரு பெட்டிக்குள்ள வச்சு அமிச்சிட்டோம்னா கண்டிப்பா இந்த குழந்தைய யாராவது காப்பாத்திருவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப மன வருத்தத்தோட அப்படி வச்சு அமிச்சிடுறாங்க. ஆனா குந்தி தேவி அன்னைக்கு அழுது பெருகிய கண்ணீரோட அளவுக்கு அந்த கங்கையும் தாண்டி இருக்குன்ற அளவுக்கு சொல்லப்படுது. அந்த அழகு மகனை தான் கர்ணனா நம்ம அடையாளம் கண்டுக்கிறோம். அந்த அழகு குழந்தை அதிரதன் மற்றும் அவரோட மனைவி கிட்ட கிடைக்குதுங்க. அவங்க அந்த குழந்தைய வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது குழந்தையோட கைகள் அடிக்கடி மூடி மூடி திறக்கிறத பார்த்துட்டு, ஓ இவன் பெரிய வள்ளலா இருப்பான் போல இருக்கு, கொடுக்கிற குணம் உடையவன், அதனால இவனுக்கு கர்ணன்னு பெயர் சூட்டுவோன்னு சொல்லிட்டு கர்ணன்னு பெயர் சூட்டுறாங்க. அடுத்ததான் என்னங்க, குந்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு குந்தி போஜ மகாராஜா சுயம்வரத்தை கூட்டுறாரு. அங்க பாண்டுவும் வந்திருக்காங்க. குந்தி தேவிக்கு பாண்டுவை பிடிச்சு போய் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்குது. இங்க திருதராஷ்டிரன் காந்தாரிக்கு கல்யாணம் நடந்துருச்சு. இங்க பாண்டுவுக்கும் குந்தி தேவிக்கும் கல்யாணம் நடந்து முடியுது. பாண்டு என்ன பண்றாருன்னா அவரோட ரெண்டு மனைவிகளையும் கூப்பிட்டுக்கிட்டு காட்டுக்கு வேட்டையாடுறதுக்கு போறாங்க. மனைவிகள் முன்னால வீரத்தை காட்டுறதுல அவருக்கு ஒரு பெருமையாட்டிருக்குங்க. மனைவிகளை அருகில வச்சுட்டு இதோ பாரு புலி அதை கொல்றேன், அதோ பாரு சிங்கம் அதை கொல்றேன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி எல்லா விலங்குகளையும் வேட்டையாடிட்டு இருக்காரு. இந்த மாதிரி சமயத்துல தான் தூரத்துல ரெண்டு மான்கள் கொஞ்சம் விளையாடிட்டு இருக்கு. குந்தி மாதிரி இங்க பாருங்க, ரெண்டு மான்களையும் நான் இங்க இருந்தே அடிச்சு கொல்றேன்னு சொல்லிட்டு அம்பை எய்துறாரு. அந்த அம்புல ரெண்டு மான்களும் அடிபட்டு கீழே விழுந்துருது. அடிபட்டு அந்த மான்கள் கீழே விழும் பொழுதுதான் ஆண் மான் ஒரு தவ சீலனா உருவெடுத்து கீழே விழுதுங்க. அந்த முனிவர் பாண்டு கிட்ட கோபத்தோட வராரு. பாண்டு அவர்கிட்ட, தவசீலரே, நான் பாண்டு மன்னன், வேட்டைக்காக இங்க வந்தேன், நான் மான்களை நோக்கி தான் அம்பை எரிஞ்சேன், ஆனா நீங்க மானிட உருவம், அதிலும் முனிவரா வந்து நிக்கிறீங்க, நீங்க யாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. முனிவருக்கு ஆரம்பத்துல இருந்த கோபம் பாண்டுவோட பொறுமையையும் அவர் கொடுக்குற மரியாதையும் பார்த்து குறைஞ்சிடுச்சுங்க. இருந்தாலும் இந்த கொலைப்பாவம் உன்னை பீடிக்காதனாலும் தம்பதிகளை பிரிச்ச நீ இனி உன் மனைவி கிட்ட சுகம் கண்டேனா இறந்து போவன்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்டு இறந்துடுறாரு. முனிவரோட சாபத்தால பாண்டு பயங்கரமா மனம் கலங்கி போறாருங்க. குழந்தை இல்லாம போயிருமே, நம்ம என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு அங்கிருந்து மனைவிகள் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு தவ சாலையில ஒண்ணு போய் தங்குறாரு. அங்க அவருக்கு நிறைய நேரம் கிடைக்கிறதுனால அடுத்ததான் என்ன செய்யலாம், எப்படி குழந்தை பெத்துக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய வேதங்களை கேட்டறியறாரு, ஆராய்ச்சியும் பண்றாரு. உலகில மனிதனா பிறந்தவனுக்கு குழந்தை பிறக்கலன்னா மோட்சம் அடைய முடியாதே, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்பி திக்கிறாரு. உடனே குந்தி தேவியை அழைக்கிறாரு. எங்களோட தாய்மார்களான அம்பிகாவும் அம்பாலிகாவும் வியாசர் மூலமா குழந்தை பெத்துக்கிட்டது போல தர்மத்துக்கு உட்பட்டு குழந்தைகளை பெற்றுக்கொள்ள தன் மூத்த மனைவி குந்தி தேவியை வற்புறுத்துறாரு. ஆனா அவங்களும் தயங்கி நிக்கிறாங்க. அப்ப பாண்டு சொல்றாரு, குந்தி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என் தந்தை வியாச முனிவர் ஒரு நாள் திருதராஷ்டிரனோட அரண்மனைக்கு வந்திருந்தாரு. காந்தாரி அவர்கிட்ட போயிட்டு எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு சொல்லிட்டு வருந்தினாங்க.
அவரு அவரோட சக்தியால அவங்கள கர்ப்பமுறை செஞ்சாங்க. அது மூலமா 100 குழந்தைகளை பெறப்போகும் பாக்கியத்தை காந்தாரி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லி குந்தி தேவியை வற்புறுத்துறாரு. அப்பதான் குந்தி தேவி அவங்களோட வரத்தை பத்தி சொல்றாங்க. ஆனா அப்பவும் அவங்க கர்ணன் பிறந்ததை சொல்லல. நீண்ட வற்புறுத்தலுக்கு அப்புறமா குந்தி தேவி அதுக்கு சரின்னு சொல்லிட்டு கணவனை வணங்குறாங்க. அதுக்கப்புறமா அஞ்சும் தன்மையுடையவனும் அதே நேரம் நீதிமானான தர்ம ராஜாவாகிய யம தர்மரை முதல்ல அழைக்கிறாங்க. அவர் மூலியமா ஒரு குழந்தை பிறக்குது. அவருக்கு தான் தர்மன்னு பெயர் சூட்டுறாங்க. ஆக்சுவலா அவரோட பேரு யுதிஷ்டிரன், இவனே தர்மன்னும் அழைக்கப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய சந்தோஷமா கொண்டாடுறாங்க. இந்த செய்தி எப்படியோ காந்தாரியோட காதுக்கு எட்டுதுங்க. காந்தாரி முன்னால கர்ப்பம் ஆனாங்களே தவிர அவங்களுக்கு இன்னும் குழந்தையே பிறக்கல. தனக்கு முன்னதாவே குழந்தை பிறந்துருச்சே குந்திக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ரொம்ப வேதனை அடையிறாங்க. மூத்த மருமக நான் இருக்கும் பொழுது இவ குழந்தை பெத்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு பொறாமையால அங்க இங்க நடக்கிறாங்க, புலம்புறாங்க. ஒரு கர்ப்பிணி பெண் எப்படிலாம் நடந்துக்க கூடாதோ அப்படி எல்லாமே நடந்துக்கிறாங்க. எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதை எல்லாத்தையும் செய்யறாங்க. ஒரு மோசமான மனநிலைமையில இருக்கிறாங்க. கடைசியில கோவத்தோட உச்சிக்கே போயிட்டு அவங்களோட வயிற்றுல ஒரு கல் எடுத்து அடிச்சுக்கிறாங்க. அந்த டைமே அவங்களோட கர்ப்பம் கலைஞ்சிருதுங்க. அவசரப்பட்டு செஞ்ச செயலுக்காக மிக மிக வருத்தம் அடைகிறாங்க. ஐயோ என் கர்ப்பம் கலைஞ்சிருச்சு, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வியாசரை வேண்டுறாங்க. அவங்களோட வயிற்றுல இருந்த கரு மொத்தமா கீழே விழுந்து ரத்தம் பெருக்கெடுத்து ஓடுதுங்க. அவங்க என்ன பண்றதுன்னே தெரியல. வியாசர் காந்தாரிய தேற்றுறாரு. நீ என்ன சாதாரணமான பெண்ணா, நீ கவலைப்படாத, கணவனுக்கு கண் இல்லைங்கிறதுக்காக நீ உன் கண்ணை மறைச்சிட்டு இவ்வளோ கற்பு கரசியா இருக்கிறியே, இந்த கற்போட வலிமை இந்த கர்ப்பத்தை காப்பாத்தும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழுந்த கருவை துண்டு துண்டா வெட்டுறாரு. அப்படி 100 துண்டுகள் ஆகுதுங்க. தேற்றிட்டு காந்தாரி கிட்ட சொல்றாரு, காந்தாரி நெய் நிரம்பிய 100 கும்பங்களை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு துண்டா அந்த 100 கும்பங்களையும் எடுத்து போடுறாரு. காந்தாரி இதை நீ பத்திரமா பாதுகாக்கணும், இது ஒண்ணு ஒண்ணு வளர்ந்து ஒவ்வொரு குமாரனை உனக்கு கொடுக்கும். ஆஸ்திக்கு எத்தனை ஆண்கள் இருந்தாலும் ஆசைக்கு ஒரு பெண்ணு வேணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பானையில உள்ள ஒரு பெண் கருவையும் காமிச்சு கொடுக்கறாரு. முதல்ல கும்பத்துல இருந்து ஒரு குழந்தை பிறந்தது. அதுதாங்க Dhuryodhanan. அவன் பிறந்த பொழுது மங்கள முரசு முழங்கி கொண்டிருந்ததாம். அதே நேரம் எங்கிருந்தோ பல நரிகள் ஒன்று சேர்ந்து ஊளையிட மங்கள சத்தமே அடங்கி போய் அந்த சத்தம் ஒரு கெட்ட அறிகுறியா எல்லாருக்குமே தெரிஞ்சதாம். இதே சமயம் Dhuryodhana பிறந்த விபரமும் அவனை தொடர்ந்து காந்தாரிக்கு 100 குழந்தைகள் பிறக்க போகிற விவரமும் பாண்டுவோட காதுக்கு எட்டுது. ஆஹா, என்ன இது, என் அண்ணிக்கு 100 குழந்தைகள் பிறக்க போகுது, எனக்கு ஒரே ஒரு குழந்தை தானா? குந்தி தேவி இனி மீண்டும் தேவர்களை நினைச்சு எனக்கு குழந்தை பெத்துக்கொடுன்னு சொல்லி கேட்கிறாரு. அதே சமயம் என்ன சொல்றாருன்னா, அந்த 100 பேருக்கும் சமமான வலிமையுள்ள ஒரு குமாரனை பெற்றுக்கொடுன்னு சொல்றாரு. கணவரோட சொல்லுக்கு கட்டுப்பட வேண்டி குந்தி தேவி என்ன பண்றாங்கன்னா வாயு பகவானுக்கு மந்திரத்தை சொல்றாங்க. வாயு வந்தாரு, இவங்க 2 பேருக்கும் சேர்ந்து ஒரு குழந்தை பிறக்குது.
அந்த குழந்தை தாங்க நம்ம Bheema மகாராஜா. பாண்டுவுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியலையாங்க. இங்க பாண்டுவோட எல்லா குழந்தைகளுக்குமே நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே நல்ல நிலைமையில நல்ல நேரத்துல கிரகங்கள்லாம் நல்ல நிலைமையில இருக்கும்போது பிறக்கிறாங்க. அதே மாதிரி அங்க கிரகங்கள், அதாவது காந்தாரிக்கு மோசமா இருந்த நிலையில கொடுமையோட ஒட்டுமொத்த வடிவமான துச்சாதனம் பிறக்கிறான். இவனை தொடர்ந்து வரிசையா நாள் ஒன்றுக்கு ஒரு குழந்தை வேதம் பிறக்க ஆரம்பிச்சு அழுக்குரலால அந்த அரண்மனையை சிலிர்த்து போச்சாங்க. அஸ்தினாபுரத்து மக்கள் எல்லாரும் ஆனந்த கண்ணீர் வடிச்சாங்களாம். ஆனா மேக கூட்டங்கள் இந்த பூமிக்கு வந்துள்ள அபசகுணத்தை அறிவிக்க ரத்த மழை பெய்ஞ்சதுன்னு சொல்லப்படுது. பாண்டுவும் இன்னும் எனக்கு குழந்தை பத்தாது, இன்னும் குழந்தை வேணும்னு சொல்லி குந்திய வற்புறுத்துறாங்க. அவங்க அடுத்ததா இந்திர பகவானை வேண்டி Arjunan ஐ பெற்றெடுக்கிறாங்க. அதோட பாண்டு நிறுத்தலைங்க. குந்தி தேவியை கூப்பிட்டு, இந்த 3 பேருமே நமக்கு பிறந்தவங்க, உன் சகோதரி அதாவது பாண்டுவோட இரண்டாவது மனைவி பேரு மாத்ரி, அவங்களுக்கும் இந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்து அவங்களால 2 குழந்தைய எனக்கு கொடுன்னு சொல்லி கேட்கிறாரு. குந்தி தேவியும் கணவர் சொன்னதை அப்படியே செய்யறாங்க. அப்படி குழந்தை பெத்துக்கிறதுனால அவங்களோட கன்னித்தன்மை கெட்டு போகாதுன்னு உணர்ந்த மாதிரி அதுக்கு சம்மதிக்கிறாங்க. அடுத்ததா 8 திசைகளோட காவலர்களை அழைக்கிறாங்க. அவங்க எல்லாரும் ஒரே உருவம் எடுத்து மாதிரியோட கூடி அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. ஆனா அவங்களுக்கு ஒரே டைம்ல நகுலன் சகாதேவன் 2 குழந்தைகள் பிறக்கிறாங்க. இந்த பார்ட் 5 இதோட முடிச்சுக்கலாங்க. மீதி கதைகளை அடுத்த பகுதியில பார்க்கலாம்.